நடுரோட்டில் நிற்பார்..வார்த்தையை விட்ட டிடிவி தினகரன்..திரும்ப திரும்ப போட்டு பார்த்த எடப்பாடி ஷாக்! அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தஞ்சையில் செய்தியாளர் சந்திப்பில் கூறிய விஷயங்களை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிச்சாமி மீண்டும் மீண்டும் செய்தியில் போட்டு பார்த்ததாக கூறப்படுகிறது. அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தஞ்சையில் செய்தியாளர் சந்திப்பு நடத்தினார். அதிமுக ஆட்சியை கவிழ்க்க பாஜக முயற்சிக்கவில்லை என பழனிச்சாமி குற்றச்சாட்டுக்கு டிடிவி தினகரன் பதிலளித்த போது, தன்மானம் தான் முக்கியம் என கூறிவிட்டு பழனிச்சாமி டெல்லி சென்றது ஏன்? பழனிச்சாமி படுபாதாளத்திற்கு தள்ளப்படுவார். அதிமுக தோற்றால் நான் காரணமல்ல. அதிமுக கூட்டணிக்கு அமமுக உறுதியாக செல்லாது. முதல்வர் வேட்பாளராக எடப்பாடியை ஏற்க வாய்ப்பில்லை. எடப்பாடி பழனிச்சாமி ஆட்சியை காப்பாற்றியது அதிமுகவின் நூத்தி இருபத்திரண்டு எம். எல். ஏ.க்கள் தான். கூவத்தூரில் தங்க வைக்கப்பட்ட எம். எல். ஏ.க்கள் வாக்களித்தது தான் அவர் முதல்வராக காரணம். எடப்பாடி பழனிச்சாமி தலைமையிலான அதிமுக ஆட்சியை கைப்பற்றியது நூத்தி இருபத்திரண்டு எம். எல். ஏ.க்களே தவிர பாஜக அல்ல. கூவத்தூரில் எம். எல். ஏ.க்கள் தங்க வைக்கப்பட்டு வாக்களித்ததால் தான் பழனிச்சாமி முதல்வரானார். ஆனால் தற்போது அப்பட்டமாக பொய் பேசி வருகிறார். தஞ்சையில் செய்தியாளர் சந்திப்பில் கூறிய விஷயங்களை எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிச்சாமி மீண்டும் மீண்டும் செய்தியில் போட்டு பார்த்ததாக கூறப்படுகிறது. அதாவது தன்னை பற்றியும் கூவத்தூர் பற்றியும் பேசிய சில விஷயங்களை டிடிவி தினகரன் பேசியதை எடப்பாடி பழனிச்சாமி விருப்பமில்லை என்று கூறப்படுகிறது. முக்கியமாக கூவத்தூர் ரகசியங்கள் என்று பல விஷயங்களை டிடிவி தினகரன் கூறியதை எடப்பாடி பழனிச்சாமி விருப்பமில்லை என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமித்ஷாவை பார்க்கும்போது தன்னை டிடிவி தினகரன் தாக்கி பேசுவார் என்பதை எடப்பாடி பழனிச்சாமி நம்ப முடியாமல் அப்செட் ஆகியுள்ளார். நான் அமித்ஷாவை பார்க்கப் போகிறேன். அதை கூட இவர் விமர்சனம் செய்கிறார். இப்படி பேசுவார் என்று எதிர்பார்க்கவே இல்லை. இவர் என்ன இவ்வளவு இறங்கி அடிக்கிறார் என்று எடப்பாடி பழனிச்சாமி அப்செட் ஆகி வருத்தப்பட்டதாக தகவல்கள் வருகின்றன. இனி நாமளும் சில விஷயங்களை இறங்கி அடித்து சொல்ல வேண்டும். நாமும் சில விஷயங்களை வெளிப்படையாக பேச வேண்டும் என்று எடப்பாடி பழனிச்சாமி முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.